நம்ம மனசுக்குள்ள இருக்க அந்த கேடுகட்ட ஈன புத்தி. ஹீரோ எங்கெல்லாம் நசுக்கப்படுறான், ஒடுக்கப்படுறான், பிதுக்கப்படுறான், ஸோ அங்கெல்லாம் அவன் அதை எப்படி உடைக்கிறான் அப்படின்றதான் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த நூறு வருஷ சினிமாவோட கதையிலே இதுதான். ஆனால் மாரி செல்வராஜ் எடுக்கும் போதும் ரஞ்சித் எடுக்கும் போதும் இது ஜாதிய படங்களாக பார்க்கப்படுது. ஏன் ஏன் ஏன்னா இங்கே நாம மாரி செல்வராஜுக்கு மட்டும் இல்லை, ரஞ்சித்துக்கு மட்டும் கிடையாது, சானியா மிர்சாவா இருக்கட்டும், மனு பாக்கரா இருக்கட்டும், ஏன் வினோஸ் வினேஷ் போகத்தா இருக்கட்டும், யார் ஜெயிச்சாலும் டக்குன்னு போயிட்டு நம்ம கூகுளில் போட்டு வச்சிருவேன் கேஸ்டிஸ் அப்படின்னு கொஸ்டின் மார்க் காட்டும். ஏன் அப்படி காட்டுதுன்னா நமக்கு முன்னாடியே எத்தனையோ ஆயிரம் பேர் அதை பார்த்துருப்பான். இந்த அரசியலுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நம்ம மனசுக்குள்ள இருக்க அந்த கேடுகட்ட ஈன புத்தி. ஸோ நம்ம அந்த ஈன புத்தியை இறக்கி வச்சுட்டு தேட்டருக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு அற்புதமான அருமையான ஒரு படத்தை ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி.